போதும் போதும். ஏன்னா ஐயப்பன் முருகன் ஓம் சக்தி பராசக்தி
ஓம் சக்தி பராசக்தி
எல்லா சாமியுமே இப்போ உங்களுக்கு பூராமே ரெவடி ஆகிட்டாங்க. கருப்பு சாமிகிட்ட போய் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், ஊரில் மழை பெய்யணும், ஊரில் வசதி இல்லை, ரோடு ஓட சொல்லுப்பா அப்படிலாம் கேட்டா அவன் மனுஷன். கருப்பு சாமிகிட்ட போய் வேண்டேன், கருப்புசாமி ஏற்ற விட்டு பொன்னுச்சாமி ஐநூறு ரூபாய் ஆடு வச்சுருக்கான்டா, அதை எப்படியாவது காலி பண்ணிடு, ஏன் ஆட்டுக்கு மேய்ச்சல் இல்லடான்னு சொல்கிறேன் மனுஷனாடா. அவன் மூணு மாடி கட்டிட்டாப்பா, நீ கட்டு முண்டை கட்ட மாட்டேன், மூணு மாடி கட்டிட்டேன், அவனை எப்படியாவது தெருவுக்கு கொண்டு வந்துட்டேனா டேய் உனக்கு ரெட்டை கடை வெட்டேன்டா. கருப்புசாமி என்ன அடியலா அவனை தூக்கி போட்டு கம்மாயில் போட்டு பொழக்கிறதுக்கு சாமியை பூரா அப்படி ஆக்குறாங்க.
கம்மாயில
ஏன்னா தெய்வத்தை ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலம், பாட்டை உள்ள காலத்தில் கும்பிடவே நமக்கு சாமி இருந்திருக்காது. நம்ம ஊரில் சாமி இல்லாமல் பக்கத்து ஊருக்கு சாமி கும்பிட போயிருப்பாங்க. பக்கத்து ஊருக்காரர்கிட்ட வெண்ணமங்கலா உங்களுக்கு என்னடா நீங்கள் சாமி போங்கடான்னு அடித்து வரட்டியிருப்பாங்க. அப்போ அசிங்கப்பட்டு அம்மானப்பட்டு அப்போ எங்களுக்குன்னு ஒரு தெய்வம் இல்லையா அப்படின்னு கண்டெடுத்த தெய்வம் தான் ஒவ்வொரு ஊரில் சாமியாக இருக்குது. உங்களுக்கு தெரியாது, ஏன்னா தெரியும், ஏன்னா நாங்கள் பரம்பரை கூடாங்க. இரு இரு பேசாமல் இருங்கடா, எவனாவது நைட்டில் கண்ணாடி ஓடுவான்டா வெண்ணமங்கலா, கலட்டுங்கடா, என்னை அசிங்கப்படுத்தாதீடா, கலட்டுங்கடா, நாடா வேணாம்ட்டாங்களா. சரி K S A no no hello bro, ஆ குத்தக்கூடாது, நீ தொழிலை ஊற்றிட்டு போயிடுவ. நூறு ரூபாய்க்காக நாளைக்கு மீனாட்சி மிஷினாத்தில் போய் நான் ஏழு லட்சம் செலவு பண்ணுவோம் போலும்பா உன் அன்பு மைத்த புடுங்கின சோதனை.
சத்திய சோதனை.
கேஎஸ் கணேசன் சந்திரா இருப்பு குவைத் சார்பாக ஐநூற்றி ஒன்று. ப்ரோ உங்கள் பேர் என்ன ப்ரோ? சரி, மண்டபல்லம் சர்க்கரை சார்பாக. மொத்தத்தில் நீ ஒரு இனிப்பு தமிழர். உக்கார் உக்கார். சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்கா? ஒரு கட்டிங்க உள்ளே இருக்கு போடுறியா? ஆ ஆப்பு போ, உக்கார் போ. நீ என்ன அந்த ஊரில் இருக்கிறதுக்கு பதிலாக கேரளாவுக்கு அடிமாடா போகலாம். ஒரே விஷயம். ஹலோ மேடம், அந்த பேபியை ஏன் அழுகு விடுறீங்க? உள்ளே தூக்கிட்டு போங்க, நரசு இருக்காங்க. நரஸ் அந்த பேபிக்கு ஒரு செவன் ஃபைவ் இன்சூரன்ஸ் போட்டு விடுங்க. இது நாடகமா இல்லை வேற என்னமாடா? ஒரே விஷயம் ஐயா, எல்லாரும் என்னை கவனிங்க. பெரியவங்க சின்ன பையனில் திருத்துற மாதிரி நடந்துக்கிறணும். அது யாராக இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். பெரிய ஆளுக நீ பாட்டுக்கு தண்ணி அடிச்சுக்கிட்டு திரி, இளைஞர் தண்ணி அடிக்கும் போது நீ பக்கத்தில் போகாது. அவங்க கரையில் உட்காந்து உங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் போய் அடிக்கிறாங்க பாவம் பூரா கூட்டு. உண்மைதானே?
முத பயம் இருந்துச்சு. இதே இந்த கொல்லங்குளம் கிராமத்தில் ஐயா காலத்தில் கிராம கிராமத்துக்கு பெரியவர் இருப்பாங்க. அப்போ உள்ள இளைஞர்கள்லாம் சாராயம் ஃபேமஸாக. அப்போ அந்த சாராயத்தை குடிச்சு விட்டு ஒரு பத்து பேர் மடக்கு மடக்குன்னு பாஞ்சு உருண்டு கம்பு கரட்டையை வச்சு அடிச்சுக்கிடுவாங்க. ஒரே ஒரு பெரியவர் தான் கட்டில் கடந்து அப்படி எந்திரிச்சு வந்து, டேய் அந்த மந்தை கிட்ட எவன்டா சத்தம் போடுறவன், ஏ ஐயா வர்றாரா, அப்படியே கையில் இறக்கி விடுவாங்க. இறக்கி விட்டு, டேய் நீ புனிச்சாமி இருந்தானடா? ஆமாம். அப்போ என்னடா இங்கே சண்டை, போங்கடா காலில் உங்க ஒப்பங்கிட்ட வர்றேன்டா, காலை ஊர் நினச்சிக்கலாம் என்ன நினச்சியா, கேவல பயிலா போங்கடா, அப்படியே போயிடுவாங்க. இப்போ அதே பெரிய ஆள் பத்து இளைஞர் சண்டை ஓடும்போது போக சொல்லு, அது எவன்டா? சரி சரி. தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கம் கொல்லங்குளம். அன்புக்குரிய அருமை உறவுகளே, எம்கேஆர் அன்பாலயம் ஆதரவற்ற இல்லம் நான் வைத்து நடத்துவது உலகத் தமிழர்கள் அறிந்த ஒரு உண்மை. ஆனால் அன்பாலயம் பக்கத்தில் இப்போ இல்லாத குடும்பத்துக்காக ஒரு நாலு வீடு கட்டுறேன். அதற்கு தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஐம்பது மூடை சிமெண்ட் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதனைத் தொடர்ந்து இதனுடைய நிறுவனர் சத்தியம் சி சரவணன் எம்ஏபிஎல் வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம் நிறுவனர், தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கம் கொல்லங்குளம் கிராமம் சார்பாக ரூபாய் மூவாயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய உங்கள் அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. வேற எதுவும் இருக்கா? கொல்லங்குளம் வேல்மூர்த்தி அவர்கள் எம்கேஆர் அன்பாலயத்துக்கு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று மற்றும் பொன்னாடை. என்ன பிரசன்ட் காணிக்கிற அங்கிட்டு போய்வா மணி
கிரச் கிரச் கிரச்.
இங்கே வாரு.
அண்ணே கும்பிடு அண்ணே, மூஞ்சி தெரியலண்ணே.
ஏன் அந்த அண்ணே கும்பிட்டுக்கிட்டே இருக்கு? எது கிளருக்கு போட்டி போடுறியா என்ன?
தெரியல.
அதான் தமிழனுடைய அன்பு. நன்கொடை வாரி வழங்கிய அத்தனை அன்பு உள்ளத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். ரூம் பாய்
ரூபாய்
உன்னை தாண்டா பேப்பாய் மேனே. ஓய், உனக்கு என்ன வேணா என் காரை தர்றேன், ஓமத்திரம் போட்டு பொழைச்சிக்கிறியா?
ஏன்னா சாமியை இப்போ சொல்ல வந்தேன், அமைதியாக கேளுங்க. ஐயப்பன் முருகன் தாய் பேசாம இரு, பேசாம இரு. பேசி பேசி தான் கிழவனை காலி பண்ணேன், இப்போ என்னைய பேசி காலி பண்ண. பேசாம இரு, என்ன பேசுகிற பெரிய அயல் நாட்டு அதிபர் மக இருவே. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன் அண்ணே, மாலை போடுறது எதுக்கு அப்படின்னா உள்ளம் சுத்தமாக வேண்டும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம உயர வேண்டும் என்பதற்காகத்தான் ஐயப்பன் முருகன் எல்லாத்துக்கும் நம்ம மாலை போடுறோம். அது எப்போ? பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ மாலை ஓடுற ஆள் பூரா குடியை நிப்பாட்டணும். குடியை நிப்பாட்டுறதுக்காக மாலை ஓடுறேன். ஆ மாலை ஓடுறதுக்கு முத நாள் போய் பொண்டாட்டி காலை சுரண்டுவேன். கவிதா உடனே அந்த அம்மா என்ன நாளை காலையில் மாலை ஓடலாம்னு இருக்கண்டி, அது போடுங்க, சந்தோஷமான விஷயம், இதோட குடியை நிப்பாட்டிருங்க மாமா, ஒரு மூவாயிரம் கொடுவேன். மாலை ஓடணும், பயல ஊரம் பாரில் காற்று கிடக்காங்க. மாலை ஓடுறவன் எதுக்குடா பாருக்கு போகிற? நைட்டு பூரா தண்ணி அடிச்சுட்டு காலையில் அஞ்சு மணிக்கு போதையோடு குளிச்சுட்டு போய் குருசாமி நிற்பார். அவர்கிட்ட போய் இப்படியே நிற்பேன். குருசாமி அருள் ஆடி வாய துற ஆ அதுண்டாரு. இவன் நினைப்பேன் துறந்தா வாட வரும், இவன் மறுபடியும் நம்மளை நோத்தாகமான வைவேன். சரின்னு இப்படியே இறுகிக்கிடுவேன். மாலை ஓடுறது எதுக்குடா? ஒரே விஷயம் இப்போ தெரியுதா? இப்படி நிற ஓதலை போட்டால் சாமி உன்னைய முதுகில் கிழிச்சு போகிறோம்.
எங்களை உட்காந்து பேசுவ.
ஐயா காவல்துறை ஐயா, அந்த சொன்ன அந்த அப்புக்கிட்ட ஒரு கணேஷ் போல கேஸை போட்டு விடுங்க. கணேஷ் போல ஓட்டுறாப்பிளேன். அமைதி அமைதி. மாலை ஆம்பளையாள்லாம் மாலை ஓடுறான். நம்ம பொண்ணு ஒரு எல்லாம் நல்லா இருக்கணும்னு பாவம், அது நாங்கள் படுற கஷ்டம் உங்களுக்கு தெரியாதாத்தா. அந்த டயத்தில் ஆம்பளையார் ஓடுறோம் மாலை ஓடுறோம்ல, அந்த நேரம்தான் மேடம் நீங்கள் எங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்க. எங்களை போடா வாடா வெண்ணமைனே நான் அரைஞ்சூரையும் விளக்க மாட்டேன் அடிச்சு புரின்னு சொல்ல முடியாது. ஒரே வார்த்தை தான். பொண்டாட்டி புருஷனை கூப்பிடும், சுவாமி. அவர் சொல்லுங்க முருகா, விரத விடலாமா சுவாமி? வருகின்றேன் முருகா.
உடனே புருஷன் கேட்பார் பொண்டாட்டிக்கிட்ட, முட்டைக்கோசு பொறிக்கவில்லையா சுவாமி, நாளைக்கு பொறித்து விடுகிறேன் முருகா. அந்த நேரம் அந்த பையனே இந்த பையனு சொல்ல முடியாது. மற்ற நேரம் மாலை ஓடாத டைம் போய் கேளு, அடியே கருவாடு பொறிக்கல, என்ன உனக்கு கருவாடு ஏ இருக்குத சாலுப்படியா கருவாடு கருவாடு ஏ இருக்கிறத சாப்பிடு, ஏ என்னடி கோத்தா என்னடா உங்க அம்மா முடிஞ்சு குடும்பம் கிளு கிளுன்னு இருக்கேன். ஆனால் இந்த தமிழ்நாட்டு பொம்பளைய மாதிரி மூளை உலகத்தில் எந்த பொம்பளையும் கிடையாதுடா. இது ஊரா நம்ம மாலை ஓடுறோம்ல ஆம்பளைய ஊரா ஐயப்பனுக்கு முருகனுக்கு, இது ஊரா கூட்டு சேர்ந்து ஓம் சக்தி பராசக்தி. ஆ ஆம்பளைய ஊரா திருச்செந்தூர் பழனி ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது காரில் பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு கோயிலுக்கு போகணும், செலவு மூவாயிரம் ஆகுது, சொந்தக்காரங்க ஊரா வழி அனுப்ப வந்தவன் எவனும் நூறை தாண்டலை, மக வேற கிழுக்கு கேட்டுச்சு, மயம் பலூனு கேட்டேன், அவ வளைவு கேட்டா பஞ்சாமிரத டப்பா வாங்கணும், ஐயோ நான் என்ன செய்வேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு ஆம்பளை போவேன். பொம்பளை ஊரம் டூரிஸ்ட் வண்டியை பிடிச்சி ஒரே சேலை கட்டிக்கிட்டு ஆ அதுகளுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் அந்த டூரிஸ்ட் வண்டியை ஓட்டுறான் பாரு, அவன் நல்லா இருக்கணும்டா. அவன் படுற கொடுமை ஒன்று, நீங்கள் பொம்பளைய பூரா அந்த கோயிலுக்கு போகிறீங்களா தான் ஒரே சேலையில் போய் நல்லா வணங்கி அந்த ஆதிபராசக்தியை கும்பிட்டு வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்து தீ அந்த தீர்த்தமெல்லாம் கொண்டு வந்து தொளிச்சு விரதை விட்டு குடும்பம் நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த டிரைவர்கிட்ட நீ என்ன சொல்லணும்? பாட்டு போடணும். என்ன பாட்டு போடணும்? சாமி பாட்டாக போட்டால் கேட்குற? அண்ணே டிரைவர் அண்ணே ஆளுமா டோளுமா இருக்கான். அவன் உடனே கட்டி பூடி கட்டி பூடிடா, இதுங்க எந்த இடத்தில் சுகமுக அதிகம் கண்டுபிடிப்பேன். அவன் டிரைவர் பொண்டாட்டியை விட்டு ஒரு வாரம் இருக்கான். அவன் நினைப்பேன் இந்த முண்டே திருந்த மாட்டாளுக நம்மளை கொண்டு வரான். அவன் இங்கும் இங்கும் இந்த ஓடியாந்து சிக்கு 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 அவன் சைடு கண்ணில் இப்படி பார்ப்பேன், இதுக்கு திருந்தாது ஒலைய அப்படின்னு அவன் கீராடுக்கு பதிலாக அவன் வச்சிருந்த செல்ல எடுத்து டம்முன்னு போட்டு. ஏத்தா சிரிக்காது ஏத்தா, இதெல்லாம் சிந்திக்கணும். யார் நூறு நாள் வேலை. ஏ நான் தப்பா சொல்ல, ஏன் ஓய் ஓயின்றிய? ஐய இந்த நூறு நாள் வேலை ஐயா ஒரே ஒரு விஷயம், இந்த நூறு நாள் வேலையினால என் வயதான என் தாயும் என் தகப்பனும் சந்தோஷம் அடைகிறாங்க. ஒரே விஷயம்.
இருங்க ப்ரோ, இந்த நூறு நாள் வேலை திட்டம் நல்ல திட்டம்னு நான் சொல்கிறேன் பங்காளி. எப்படின்னா, வயதான காலத்தில் எல்லா மகனும் ஒரே மாதிரி இல்லை, எல்லா மகளும் ஒரே மாதிரி கிடையாது. குணங்கள் மாறும். நம்ம தாய் தகப்பன் நம்ம கஞ்சி ஊற்றுவோம், நூற்றில் பத்து பேர் அப்படி இருக்காளாத்தா. இந்த வயதான காலத்தில் யார்கிட்டையும் போய் ஒருவேளை சோத்துக்கு கையேந்த கூடாதுன்றதேன் கிராமத்தில் உள்ள சுற்று வட்டார இடத்தங்களை சுத்தம் பண்ணிக்கிட்டு உங்களால் முடிஞ்ச மண் வெட்டுகளை வெட்டிக்கிட்டு இந்த அரசு கொடுக்கக்கூடிய காசை வாங்கி அதில் ரேசரிசியை வாங்கி கல்லை பொறுக்கி எத்தனை வண்டு கிடக்கும் அதெல்லாம் நீக்கிட்டு வயதானவர்களுக்காகத்தான் அந்த நூறு நாள் வேலை திட்டமே. அது புனிதமான வேலை திட்டம். அரசாங்கத்துக்கு நன்றி சொல்கிறேன் உண்மையிலே. ஆனால் கொல்லங்குளத்தில் நாளை காலையில் நூறு நாள் வேலைன்னா முத வயசான ஆளாக போறையே, வயசானதெல்லாம் அசந்தா கம்மாயில் உருட்டி விட்டு போயிடுவேன். மொதல் போகிறாலும் ஆம்ஸ் இந்த தண்டி இருக்கும். அப்படியே அங்கேருந்து வரும்போது உங்களை ஃபில்டர் அடிச்சுக்கிட்டே, மச்சான் நூறு நாள் வேலை கலை உனக்கெல்லாம் என்னடா கொல்ல கழிச்ச பொம்பளை ஆள் பூரா நூறு நாள் வேலைக்கு போறியே. போகும்போது நல்லா கேம்லாம் விளையாடுங்க மேடம். இப்போ விளையாட முடியாது, நீங்கள் வேலை நொங்க எடுக்கிறாங்களாம்ல. ஆ ஏன் இதுக்கு பூரா கிளருக்கு குளக்கட்டை வச்சு கொண்டு போய் கொடுக்குதலா? இப்போ வேலை அதிகம்ன்றாங்க. நம்ம என்னத்தை கண்டேன்? ஆனால் ஆனால் சில கிராமத்தில் அன்றைக்கி பார்க்குறேன், பயலுக கரை நாடி நடந்து வந்தவங்க ரெண்டு பேரும் நைட்டியை போட்டு சுப்பிங்கிற விளையாண்டுருக்கு. அவங்க ரெண்டு பேரும் பார்த்துருக்காங்க, சும்மா புகழ்றான் சிப்பிங்கிற விளையாடுது அப்படின்னு இன்னைக்கு கரெக்ட் பண்ணிடணும்னு போயிருக்காங்க. பார்த்தா எழுபது வயசு கிளவி, அதுக்கு நூறுனா அட்டை பதிய நேரம் வந்து சுப்பிங்க. என்னமோ இந்த காலம் அந்த அளவுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கு. ஒரு மனிதனுக்கு மனித முகத்தை பார்த்து அன்பு அடைந்தது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. விருந்தாடி வருவாங்க தெரியுமா? விருந்தாடி வரும்போது இந்த கொல்லங்குளம் கிராமத்துக்கெல்லாம் சித்த பெரியப்பு தாத்தாலாம் வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் வருவாங்க. அப்போ வரும்போது தீமண்டை வாங்கிட்டு வருவாங்களே, பசை விட்டு இறங்கும்போது ஓடி போய் பெரியப்பா சித்தப்பா தாத்தான்னு கட்டி பிடிச்ச காலம் இன்னைக்கு மாண்டு போச்சே. எதுக்கு எடுத்தாலும் வீடியோ காலு தான். வீடியோ கால் வாங்க, எனக்கு பிள்ளை வளர்ந்துருக்கு. இப்போ எங்கள் ஊர் பக்கம் ஒருத்தன் ஆடு மேய்க்கிறேன் பண்ணிவிட்டேன்.
என்னண்ணே
ஓனர்கிட்ட போன் அடிச்சு, ஐயா அம்மா அந்த புருவ குட்டி ரெண்டு குட்டி போட்டிருக்கியா? அவர் குட்டி ஒரு கடை என்ன குட்டிடா? ஒரு பொட்டை ஒரு கடை. டேய் உனக்கு கண்ணு மாதிரி தெரியாது, வீடியோ கால் வாடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவன் வீடியோ கால் வந்தவொடனே குட்டியை கவட்டுக்குள்ளே வச்சுட்டு வீடியோ கால் காமிச்சிருக்கேன். சரியா தெரிலடா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா காமிச்சிருக்கேன். முண்டை இவன் சட்டி ஓடலை. அப்போ ஓனர் சொல்லியிருக்காரு, தலை கிறுக்கு போய் ஆடு கிடாய காயை முத்த விட்டு போட்டுச்சாடா, வந்தவனே காய அடிச்சு போறோம்னா. ஐயா அது கடா காயிலே ஏ காயா அப்படின்னு. நீ ஆட்டை விட்டுட்டு மரியாதையை போயிடுவோம், நீ செருப்பு அடிச்சு போடுறான். ஆடு பொம்பளை எல்லாம் அடுத்த வருஷம்லாம் அங்கிட்டு போய் உட்காருங்க. அதுக்கு நினைச்சு பார்க்குதுங்க. ம் இந்த கடை அப்படி இருக்க உண்டு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐநூறு செம்பரி ஆடு வச்சிருந்தேன், நூத்தி எழுபது கிட மாடு வச்சிருந்தேன். கமுதி பைபாஸில் நல்ல ரேட்டுக்கு போகுதுன்னு முதுகுளத்தூரில் எந்த இடம் நல்ல இடம்னு பார்த்து பதினஞ்சு ஏக்கர் நிலம் வாங்கி போட்டிருந்தேன். ரெண்டு வருஷத்தில் டவுல் மடங்குன்னு ஒருத்தன் சொன்னாண்டு பதினஞ்சாயிரத்துக்கு செல்லு இருக்கு, நம்ம பணத்திமுறை காமிக்கிறோம்னு ஒன்னே முக்கால் லட்சத்துக்கு ஐபோனு வாங்கி வச்சிருந்தேன். பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கு வேணும்னு மற்ற பொம்பளையெல்லாம் மினிக்கி திருறாளுங்கன்னு நம்ம பொண்டாட்டியை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு ரெட்டை செயினா இரநூத்தொம்பது ரூபாய் நகை எடுத்து வச்சிருந்தேன். ஒரு வயசா ரெண்டு வயசாக விட்டுட்டா நமக்கு கௌரவ குறைச்சல் ஆயிரும்னு முதுகுளத்தூரில் பத்து பைசா வட்டிக்கு விட்டுருந்தேன். ஒரு கோடி ரூபாயே காசு பூரா பெருத்து போச்சு. சாயந்தரமான சரக்கு அடிக்கிற மண்டை காயுது, என்ன செய்யணும்னு தெரியலாம ராமநாட்டில் ரெண்டு பொம்பளைய வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா.
குடிதான் வேண்டாம் அப்பா, குடும்பம் கெட்டு போகும் அப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க அதை யாரும் கேட்கல.
அத யாரும் கேட்கல,
விடுஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மார்க் கடைய தேடி நடையா நடந்தும் அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டு,
பொண்டாட்டி கொலுச வித்து பீருதான அடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொலுச வித்து பீருதானே அடிச்சு புட்டு.
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலந்தாண்டா வெந்தது.
எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட பாலாதி சரக்கு அடிச்சு பொண்டாட்டி குடிக்க வேணாம்னு சொல்லி கேட்காம சரக்கு அடிச்சு புட்டு வாட தெரியாம நிஜாம்பாக்கு பாசு பாசு வேப்பங்கொலையெல்லாம் திண்டு விட்டு வீட்டுக்கு வந்து தெரியாம படுத்து குடலும் தாண்டா வெந்தது. தொடர்ந்து இருபது வருஷமா காலேஜ் படிக்கும் போது பதினஞ்சு வயசுலேயே சரக்க தொட்டவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மரசு நெல்லு வச்சிரு, கண்ணாடியை போட்டு ஆட வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கையில மேல பறந்தோம்.
அங்க மேல பறந்தோம்.
இருக்கிற விஷம் இதுடா, இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அத யாரும் கேட்கல.
அண்டா உண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
கட்டிங்குக்காகத்தான காலில தான் விழுந்ததுண்டு.
கட்டிங்குக்காகத்தானே காலிலையும் விழுந்ததுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தையில மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்த எங்க முப்பாட்டைங்க சொன்ன வார்த்தைகளை கள்ளிசேரி எம் கே ஆர் மதிக்கிறேன். குடிச்சதும் போதும். இந்த பாட்டு நல்ல பாட்டுன்னு நினைக்கிற ஆளுகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எத்தனையோ பாட்டு இருக்கும்போது இந்த பாட்டை என்ன மயத்துக்கு பாடுனியா, நம்ம அடிக்கிற ஆளாச்சு அப்படின்னு மனசுக்குள்ள என்னையும் கோத்தாங்கம்மான்னு வஞ்சாலும் பரவாயில்ல, என் தமிழன் நல்லா இருக்கணும்னா அடுத்த பிறவியில் உங்களை மாதிரி மக்களை நான் சம்பாதிக்க முடியாது. நீங்கள் எல்லாம் நல்லா இருந்தா நான் ஏழை வாழைக்கு உதவி செய்ய முடியும். பிள்ளைய தூக்கிட்டு போறியாத்தா, பொத்தையில் போகாதத்தா.
நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பொண்டாட்டி பிள்ளைய தாய் தகப்பேன் அத்தனை பேத்தையும் கலங்காம பார்க்கணும். இந்த குடிக்கும் போது நம்ம மட்டும்தான் நல்லவனா தெரிவோம். நம்மளை எதிர்த்து பேசுகிறேன் பூரா நமக்கு எதிரியாத்தான் தெரிவாங்க. தண்ணியை அடிச்சு விட்டு நம்ம முண்டமாக வந்தால் கூட நம்ம வேட்டி கட்டுறக்க மாதிரி நினைப்போம். பொம்பளைய ஊரம் காரி துப்போம். என்ன சூழ்நிலை இருந்தாலும் இந்த பாட்டில் ஒரு நாலு பேர் திருந்தினாலும் கொல்லங்குளம் கிராமத்துக்கு வந்தது புண்ணியமாக நினைக்கிறேன். கண்ணாடி ஓட்டுட்டு ரெண்டு பேரும் நக்கல் மயிலாக சிரிக்கிறாங்க. அவங்க அறை வாங்கிட்டு கிழக்க விழுந்து ஓட போகிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அது தண்ணியை போட்டுச்சாடா. இந்த பாட்டு குடிக்கிற ஆளுக திருந்தணும்.